Jailer படத்தில் பிரபல அதிரடி நடிகர் ரஜினி நடித்து சூப்பர் ஹிட் அடித்த படம் ஜெயிலர். இந்த படத்தில் ரஜினியுடன் பல்வேறு நடிகர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த ஜெயிலர் படத்தில் மலையாள நடிகர் மோகன்லால், கன்னட நடிகர் சிவராஜ்குமார் போன்ற தென்னிந்திய பிரபல நடிகர்கள் பரபரப்பான காட்சியில் ரஜினியுடன் நடித்திருப்பார்கள். ஜெயிலர் படத்தை இயக்குனர் நெல்சன் ஜெயிலர் படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஜெயிலர் டூ என்ற படத்தை இயக்கி வருகிறார். ரஜினியை வைத்து இயக்கி வரும் இந்த படம் முக்கால்வாசி முடிந்த நிலையில் முதல் பாகத்தில் தென்னிந்திய பிரபலங்கள் நடித்திருப்பது போல் ஜெயிலர் டூ விலும் பிரபல தெலுங்கு அதிரடி நாயகர் பாலகிருஷ்ணா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பார் என தெரிய வருகிறது. இவர் ரஜினியுடன் முதல் முறையாக இணைகிறார் என்பதும் சிறப்புச் செய்தி.